வணக்கம். கௌரவ அவையை தலைமை தாங்கும் பேரவையின் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம், கடற்தொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு. பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, போசணையிலும் வேலைவாய்ப்பிலும் உணவு பாதுகாப்பிலும் அந்நிய செலாவணியிலும் அரச வருவாயிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை ஆற்றுகின்ற கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் தொடர்பான இன்றைய விவாதத்திலே வன்னி மாவட்டத்தில் இன்னமும் சீர் செய்யப்பட வேண்டியுள்ள பகுதிகளை விவாதிக்க விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் மொத்த தேசிய உற்பத்தியில் ஒரு சதவீத பங்களிப்பை கடல் தொழில் வழங்குகின்றது. இந்த ஆண்டின் தேசிய ஏற்றுமதி வருவாயில் ரெண்டு தசம் நாலு வீதம் பங்களிப்பை வழங்கியுள்ளது. இலங்கை வாழ் மக்களின் விலங்கு புரத உட்கொள்ளலில் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான பங்களிப்பை கடல்சார் உணவுகள் வழங்குகின்றன. இது உலகளாவிய சராசரியிலும் மூன்று மடங்கு உயர்வாகும். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான இலங்கையர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த மீன் வளத்தை வாழ்வாதார மூலமாக நம்பியுள்ளனர். கடலோர மீன்பிடி, கடலோர மற்றும் ஆழ்கடல் மீன்பிடி, நன்னீர் மீன்பிடி மற்றும் மீன் வளர்ப்பு அனைத்தும் கடல் தொழில் மற்றும் நீரியல் வளத்துறைக்கு முக்கியமான பங்காற்றுகின்றன. இருப்பினும் கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங் வளத்துறையின் வலிமை சீரற்றது. குறிப்பாக வடகடல் பகுதியில் மிகவும் சீரற்ற அணுகல் கடல் தொழில் பரப்பில் காணப்படுகின்றது. இலங்கையில் கடந்த ஆண்டின் மொத்த மீன் விளைச்சலின் பதினாறு வீத பங்களிப்பை வடகடல் வழங்கியுள்ளதாக கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுட்டி அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. ஆனால் வடகடலின் பங்களிப்பு அதன் வளநிலையுடன் ஒப்பிடும்போது மிக குறைவாகவே உள்ளது. உள்ளூரில் தொடரும் சட்டவிரோத மீன்பிடி முறைகள், எல்லை தாண்டிய இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய மீன் வள சுரண்டல் வடகடலின் மீன் விளைச்சலுக்கு சவாலாகும் முக்கிய காரணிகள் ஆகின்றன. சட்டத்துக்கு புறம்பான ஒழுங்குபடுத்தப்படாத அறிக்கையிடப்படாத மீன்பிடியால் ஐயுயு வருடாந்தம் உலகளாவிய வகையில் இருபத்தி ஆறு தொடக்கம் ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருளாதார இழப்பு ஏற்படுவதாக கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் துறைமுக அபிவிருத்தி பணிகள், படகுத்தள மறுசீரமைப்பு, மீன்பிடி தொழிலுக்கான துணை உபகரணங்களை வழங்கல், நன்னீர் மீன்பிடி ஊக்குவிப்பு, விழிப்புணர்வு திட்டங்கள், ஆராய்ச்சி முன்னெடுப்புகள் உள்ளிட்டவற்றுக்கான முன்மொழிவுகளை வரவேற்பதோடு மீனவர்களுக்கும் நிலை பெறான மீன்வள சூழமைவுக்கும் பெரும் அச்சுறுத்தலாகும் காரணிகளை இழிவளவாக்குவதற்கான முயற்சிகளிலும் கூடுதல் கரிசனை கொள்ளுமாறு கடற்தொழில் அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். வடமாகாணத்தில் உள்ள மீனவர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பில் பலமுறை இந்த அவையிலே விவாதிக்கப்பட்டன. ஏனைய துறைகளில் கொள்ளும் கரிசனையை கூட இத்துறையில் இதுவரை அரசு காட்டாதிருப்பது சற்று ஏமாற்றமாக இருக்கின்றது. இதுவரை காத்திரமான முடிவுகள் எட்டப்படாது நீடித்திருக்கும் இப்பிரச்சனையால் கடலை நம்பி வாழும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இழுவை மடி படகுகள், வெளிச்சம்பாய்ச்சி மீன்பிடித்தல், வெடிவைத்து மீன்பிடித்தல், சுருக்கு வலைகளில் மீன்பிடித்தல் உள்ளிட்டவை இலங்கையின் சட்டத்துக்கு அமைவாக தடை செய்யப்பட்ட தொழில் முறைகள். இத்தொழில் முறைகளால் இலங்கையின் கடல் வளம், அதிலும் குறிப்பாக வடகிழக்கின் கடல் வளம் தற்போது வெகுவாக சீர்குலைக்கப்பட்டு வருகின்றது. சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் அவை இதுவரை நடைமுறைப்படுத்தப்படாதிருப்பது அரசின் தவறு என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டத்துக்கு புறம்பாக இயங்குபவர்கள் கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் தற்போது சட்டத்தை மதித்து இயங்குபவர்களே தண்டிக்கப்படுகின்றார்கள். அவர்களின் நாளாந்த வாழ்வாதாரம் தண்டிக்கப்படுகின்றது. தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை கட்டுப்படுத்தாதிருக்கும் போது நாளுக்கு நாள் அவ்வாறான தொழில் முறைகளை பயன்படுத்தும் மீனவர்களின் எண்ணிக்கை வடகடல் பரப்பில் அதிகரித்து செல்கின்றது. தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளில் நூற்றுக்கணக்கான கிலோ மீன்களை பிடித்து இலாபம் உழைக்கும் அதே கடல் பரப்பில் ஐந்து கிலோ பத்து கிலோ என எரிபொருளுக்கும் வருவாய் எட்டாத ஈட்டாத அளவுக்கு பாரம்பரிய மீனவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். முல்லைத்தீவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிராயிரத்தி முன்னூற்றி முப்பத்தஞ்சு மெட்ரிக் டன் அளவிலான மீன் வளங்கள் கடற்தொழில் ஊடாக புறப்பட்டதாக தங்கள் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இவ்வளவு தொகை மீன்களில் வெளிச்சம் பாய்ச்சியும் வெடி வைத்தும் இரவு வேளைகளில் சுருக்கு வலைகளை பயன்படுத்தியும் பிடித்த மீன்களின் மீன்கள் எவ்வளவு மெட்ரிக் டன் என்ற புள்ளி விவரம் ஏதேனும் தங்களிடம் உள்ளதா? ஏனெனில் பெரும்பாலான நேரத்தில் எரிபொருளுக்கும் வருவாய் ஈட்டாத அளவு மீன்களுடனேயே பாரம்பரிய மீனவர்கள் கரை திரும்புகின்றனர். இந்த அரசு யாரை காக்கின்றது, யாரை வஞ்சிக்கின்றது என்று தெரியவில்லை. கடல் தொழிலில் இந்த அரசு ஊழலுக்கு துணை போகின்றது என்பதையே நடக்கும் நிகழ்வுகள் சான்றாக்குகின்றன. இத்தகைய மீன்பிடி முறைகள் இந்த ஆண்டோடு, அதாவது இருபத்தைந்தாம் ஆண்டோடு முற்றாக இலங்கைக்குள் தடை செய்யப்படும் என மீன்பிடி அமைச்சர் இவ்வாண்டு உறுதியளித்திருந்தார். கௌரவ மீன்பிடி அமைச்சர் அவர்களே, உங்கள் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா?
அறத்தை மதித்து கடலை மதித்து மீன்பிடிக்கும் மீனவர்கள் உங்கள் காலத்தில் பட்டினியால் மாண்டார்கள் என்பதை நிகழ்வாக்க வேண்டாம் என தயவுடன் இந்த அரசை கேட்டுக்கொள்கின்றேன். இலங்கை கடற்பரப்பினுள் தொடர்ச்சியாக அத்துமீறும் இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் இந்த அரசின் கடப்பாடு. இத்தகைய தொடர்ச்சியான அத்துமீறல் நாட்டின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்குகின்றது. கௌரவ மீன்பிடி அமைச்சர் அவர்களே, எல்லோரும் பயன்படுத்தி செல்வதற்கு வட வடக்கு கடல் ஓர் ஒழுங்குபடுத்தப்படாத திறந்த வெளி அணுகல் வலயம் அல்ல. மாறாக இது வடமாகாணத்தை சார்பாக்கும் மீனா மீனவர்களின் வாழ்வாதார திடல், அவர்களின் உரித்து. இந்த கடல் இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, இனி வரும் சந்ததிகளுக்குமானது. இனி வரும் காலத்துக்குமாக இந்த கடல் வளத்தை முறையாக பேண வேண்டியது எம் எல்லோரின் பொறுப்பும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க கடல் தொழில் நீர்வாழ் உயிரின வளங்கள் சட்டத்தின் இருபத்தேழாம் பகுதியின் முதல் கூற்று இலங்கை நீர்நிலைகளில் மீன் அல்லது பிற நீர் வாழ் வளங்களை நஞ்சாக்குதல், கொல்லுதல், அதிர்ச்சியூட்டுதல் அல்லது முடக்குதல் போன்ற நோக்கங்களுக்காக ஏதேனும் நஞ்சு, வெடிப்பு அல்லது மயக்கத்தை ஏற்படுத்தும் பொருள், டைனமிக் உட்பட, அல்லது பிற தீங்கு விளைவிக்கும் பொருளை பயன்படுத்தல் அல்லது பயன்படுத்த முயற்சித்தலை தடை செய்கின்றது. முல்லைத்தீவு கடல் பரப்பில் இத்தகைய தடை செய்யப்பட்ட தொழில்முறைகள் இன்றளவும் நடைபெறுகின்றன. வடமாகாண கடல் பரப்பும் கூட. குறித்த சட்டத்தின் இரண்டாம் கூற்று அவ்வாறே பொருட்களை தரைக்கு கொண்டு வருதல், விற்றல், வாங்குதல், வைத்திருத்தல், கொண்டு செல்லல் போன்றவற்றையும் தடை செய்கின்றது. அத்தகைய பொருள்கள் தரைக்கு கொண்டு வரப்படுகின்றன, விற்கப்படுகின்றன, வாங்கப்படுகின்றன, கொண்டு செல்லப்படுகின்றன. குறித்த சட்டத்தின் இருபத்தி எட்டாம் பகுதி தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்கள் அல்லது தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளை சாதாரண உள்ளூர் மீன்பிடி படகுகளில் வைத்திருப்பதையோ பயன்படுத்துவதையோ தடை செய்கின்றது. அத்தகைய தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்கள் மீன்பிடி படகுகளில் வைத்து பயன்படுத்த பயன்படுத்தப்படுகின்றன. இலங்கை கடற்படை, கடலோர பாதுகாப்பு திணைக்களம், கடற்தொழில் திணைக்களம், தேசிய நீரியல் வள ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நிறுவனம், பாதுகாப்பு அமைச்சு, இராணுவம் என அனைத்து துறையினரும் இணைந்து கூட இலங்கை மீனவர்களின் தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளையும் எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. முல்லைத்தீவின் கடற்பரப்பில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத தொழில்முறைகள் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளரிடம் முறையிடச் செல்லும் போது தன்னிடம் போதிய அளவு ஆளணி இல்லை என பதில் பதிலளிப்பதாகவே மீனவர்கள் எம்மிடம் முறையிடுகின்றனர். கௌரவ அமைச்சர் அவர்களே, இதனை முதலும் முதலிலும் கூறியதுதான். இலங்கையின் அத்தனை பாதுகாப்பு கட்டமைப்புகள் இணைந்து கூட கட்டுப்படுத்த இயலாதிருப்பின் தன்னிடம் போத போதிய அளவு ஆளணி இல்லை என முல்லைத்தீவு மாவட்ட உதவி பணிப்பாளர் கூறுவது உண்மையெனில் போதிய அளவு ஆளணியை குறித்த திணைக்களங்களுக்கு வழங்கி இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு ஆவண செய்யுங்கள். அவ்வாறு போதிய அளவு ஆவணி ஆளணி உங்களிடம் இல்லையேல் இன்று வரை சட்டத்துக்கு இசைவாக மீன்பிடிக்கும் எங்களின் நூற்றுக்கணக்கான மீனவர்கள் உங்கள் திணைக்களத்துடன் வருகின்றோம், நாங்கள் எல்லோரும் வருகின்றோம், சட்டவிரோதத்தை கட்டுப்படுத்துங்கள். ஒவ்வொரு முறைகேடும் இங்கு நடைபெறும் போது எங்களுக்கு விடுதலை புலிகளின் நிழல் நிர்வாகத்தையே உங்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டியுள்ளது. விடுதலை புலிகளின் காலத்தில் இங்கு இந்திய மீனவர்களும் எல்லை தாண்டி வரவில்லை. இலங்கை மீனவர்களும் தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை இங்கு பயன்படுத்த முனி முனையவில்லை. அவர்களால் இயல்பாக கொண்டு வர முடிந்ததை ஓர் அரசாக கூட ஏன் உங்களால் இதுவரை இயலவில்லை? கரையோரங்களில் கனிய மணல் அகழ்வுக்காக முயற்சிகள் பல இடங்களிலும் நடைபெற்று வருகின்றன. கொக்குழாய் முகத்துவாரத்தில் இருந்து சுமார் நாற்பத்தி நாலு ஏக்கர் கரையோரமாக முப்பத்தி ரெண்டு குடும்பங்களின் கரவலைப்பாடுகள், காலபோக நெற்செய்கைக்காக விளை நிலையங்கள், மானாவாரி காணிகள் அடங்கிய பகுதிகள் கனிய மணல் அகழ்வுக்கென கையகப்படுத்து கையகப்படுத்தப்பட்டு வேலியிடப்பட்டுள்ளன. முல்லைத்தீவின் கொக்குழாய் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட கனிய மணல் அகழ்வின் பின்னர் அப்பகுதி முறையாக மீள் நிரப்பப்படாததால் கடல் நீர் ஊருக்குள் புகுந்து மக்களின் வாழ்வியலை சீர்குலைத்திருந்தது. அதற்கான மண் நிரப்பல் உள்ளிட்ட பரிகார செயல்பாடுகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. கனிய மணலுக்காக அபகரிக்கப்பட்ட நாற்பத்தி நாலு ஏக்கருக்காக ஏக்கருக்கு மேலதிகமாக அதற்கு முன்னர் பூர்வீக தமிழ் மக்கள் வாழ்ந்து தொழில் புரிந்த இருபது ஏக்கர் வரையான உறுதி காணிகளில் போருக்கு பின்னர் சிங்கள மக்கள் குடியமர்த்தப்பட்டுள்ளனர். கொக்குழாய் கனிய மணல் அகழ்வுக்கு ஒப்பான முயற்சிகள் மீண்டும் முல்லைத்தீவின் கரையோர பகுதிகளில், குறிப்பாக செம்மலை கிழக்கு, செம்மலை, அளம்பில், உடுப்புக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கனிய மணல் அகழ்வுக்கான மணல் ஆய்வுக்கென உரிய தரப்பினர் வருகை தந்தபோது அதனை மக்கள் எதிர்த்திருந்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு முப்பத்தி ஓராம் தேதி இவ்வாறானதொரு கனியமணல் அகழ்வுக்காக கனியமணல் கூட்டுத்தாபனம், கடலோர பாதுகாப்பு திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், சுற்றுச்சூழல் திணைக்களம், நீர்வளங்கள் முகாமை முகாமைத்துவ பிரிவு, புவி சரிதவியல் திணைக்களம் என்பவற்றின் அதிகாரிகளோடு கரைதுறைப்பற்று பிரதேச செயல காணி உத்தியோகத்தர், கிராம உத்தியோகத்தர் அடங்கலாக ஓர் அணி அளம்பில் குருசடி என்னும் பகுதிக்கு வருகை தரும்போது பொதுமக்கள் போது மக்களின் கடுமையான எதிர்ப்பினால் திருப்பி அனுப்பப்பட்டன. அளம்பில் குருசடி தொடக்கம் தீர்த்தக்கரை வரையான சுமார் பத்து கிலோமீட்டர் நீளத்துக்கும் கரையோரத்தில் இருந்து முன்னூறு மீட்டர் தூரமான மேல் பகுதி வரை அளவீடு செய்து கையகப்படுத்தி கனியமணல் அகழ்வுக்கான தொடக்க முயற்சியே அன்று மக்களின் எதிர்ப்பால் தடுக்கப்பட்டது. பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரையோரமானது கொக்குழாய் தொடக்கம் சுண்டிக்குளம் வரையான சுமார் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளமானது. முல்லைத்தீவு முழுவதும் இவ்வாறு பல்வேறு தேவைக்கும் கரையோரம்
Honorable Thurairasa Raviharan, you have two more minutes.
கையகப்படுத்தப்பட்டால் அப்போது மீனவர்களின் மீனவர்கள் எங்கு தொழில் செய்வது? அம்மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு அரசின் பதில் என்ன? மன்னாரில் பேசாலையிலும் இத்தகைய கனியமணல் அகழ்வுக்கான தொடக்க ஆய்வு முயற்சிகள் மக்கள் எதிர்ப்பால் தடுக்கப்பட்டன. இந்த நேரம் இன்னுமொரு விடயம், இது அமைச்சருக்கும் தெரியும் இந்த பாடல். ஆழக்கடலெங்கும் சோழ மகாராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று, தமிழீழ கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று, காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. தமிழ் இனத்தின் தேசிய தலைவனது ஆட்சியை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகப்பரத்தில் பரப்பில் வாழ்ந்த தமிழ் மக்கள் இவ்வாறாகத்தான் கொண்டாடினார்கள். மேதகுவின் ஆட்சியில் கடலிலே இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களும் அடாவடிகளும் இருக்கவில்லை. சட்டவிரோத கடல் தொழில் செயல்பாடுகள் இருக்கவில்லை. மீனவர்கள் மகிழ்ச்சியாக கடற்தொழிலில் ஈடுபட்ட ஈடுபட்டனர். காணி அபகரிப்புகளும் இல்லை. எனவே தமிழர் தாயகம் விவசாயத்திலும் செழித்து இருந்தது. போதைப் பொருட்கள் அறவே இல்லை. நள்ளிரவிலும் பெண்கள் சுதந்திரமாக உலவக்கூடிய நிலை இருந்தது. தாயக பிறப்பில் மக்கள் தன்னிறைவு பெற்று பாதுகாப்பாக வாழ்ந்தனர். எனவேதான் தமிழ் மக்கள் மேதகு அவர்களை முப்பது செகண்ட் இறைவனாகவும் அவரது ஆட்சி காலத்தினை சங்க காலமாகவும் போற்றுகின்றனர்.
Honorable Thurairasa Raviharan, your time is up.
அந்த தமிழினத்தின் இறைவனுக்கு இன்று பிறந்த நாள். இந்த உயரிய சபையிலே மேதகு வே என் பிரபாகரன் அவர்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
Your Honorable Minister Ramalingam.
கௌரவ ravikaran அவர்கள் குறிப்பிட்ட ரெண்டு விடயங்கள் இருக்கின்றது. ஒரு விடயம் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதாவது வடகடலில் மீன்பிடிக்கின்ற விசேடமாக அங்கு கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற பிரதானமான பிரச்சனை இழுவை மடி படகு.
அப்போ இந்த இழுவமடி படகு சம்பந்தமாக இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு, அப்போ இது தொடர்பாக ஒரு கணிசமான அளவுக்கு இன்னைக்கு தம் விசேடமாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுப்பது போதாது. ஒன்று. இரண்டாவதாக, அதாவது நீங்கள் குறிப்பிட்டீர்கள் அங்கு சட்டவிரோதமாக மீன்பிடிக்கப்படுகின்ற சட்டவிரோத முறைகளை பயன்படுத்தப்படுகின்றது. அப்போ அந்த சட்டவிரோத முறைகளுக்கு காரணகர்த்தாக்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது ravikaran அவர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் தயவு செய்து நீங்கள் அதாவது சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை பயன்படுத்தி பிடிப்பதன் மூலமாக எங்களுடைய வடகடலே இல்லாமல் போக போகின்றது. அப்ப அந்த அந்த அழிவுகரமான வேலைகளை செய்கின்றார்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அது தொடர்பாக நான் அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை, குறிப்பிட்டால் உங்களுக்கு நல்லதல்ல என்று நான் நினைக்கின்றேன். இருந்த போதும் கூட நீங்கள் நினைக்கிறீர்களாக இருந்தால் அவைகளையும் கூட ஓரளவு கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைக்கு உதவி செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Honorable.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.